வரல. இவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அண்ணன் ஒரு பதினஞ்சு பேர் இருப்பாங்கண்ணா. பதினஞ்சு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஆனால் லைவுக்கு வர மாட்டேங்கிறாங்கண்ணா. பதினஞ்சு பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்கண்ணா. ஆனால் ரெகுலராக ஜாயின் பண்ணுறதே ஒரு ஒரு ஆறு பேரும் என்னமோ ஜாயின், ரெகுலர் ஜாயின். இப்போ எல்லோ ஸ்டார் மட்டுமே ஒரு நாலு பேரோ அஞ்சு பேரோ எல்லோ ஸ்டார் ரெகுலர் ஜாயின். மற்றவங்கெல்லாம் புதுசாக தான் இப்போ தான் ஜாயின் பண்ணாங்க, இந்த மந்த்து தான் ஜாயின் பண்ணாங்க. ஹாய் முனிராஜ் அண்ணா, வாங்க, welcome to live, வாங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா முனிராஜ் அண்ணா? நிறைய பேர் இருந்தாங்கன்னா மெம்பர்ஷிப் லைவ் போட்டால் எல்லாம் கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு இருப்பாங்க அண்ணா. இனிய காலை வணக்கம் அண்ணா. மாலை வணக்கம் அண்ணா. இல்லை இரவு வணக்கம் அண்ணா. காலை வணக்கம் இல்லை அண்ணா. வெளிநாட்டில் இருக்கீங்களா? காலை வணக்கம்னு சொல்றீங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷலு? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, மெம்பர்ஷிப் காரங்களுக்கு மட்டும் லைவ் இருக்கு, ஓகேங்களா? ஐந்தாவது ஓட்டு சகோதரி, நன்றி. Thank you Anna, thank you அண்ணா. யாரும் தப்பாக நினச்சி ஜாயின் பண்ணாதீங்க, ஓகேவா? இங்கே பேசுறதா நாங்கள் அங்கேயும் பேசுவோம், ஓகே? ஹாய் ரெட்மி நோட், வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள். சப்பாத்தி முட்டை கிரேவி சகோதரி. சரி அண்ணா, எனக்கும் சேர்த்து நீங்களே சாப்பிடுங்க, ஓகேவா? எனக்கு சேர்த்து நீங்களே நல்லா சாப்பிடுங்க தெம்பா, ஓகேங்களா? ஏங்க ரொம்ப நாள் ஆளை காணும். மதியம் ரோஷினி வந்துச்சா நான் லைவுக்கு? மதியம் ரோஷினி வந்துச்சு கண்டிப்பா சகோதரி. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. மதியம் ரோஷினி வந்துச்சு பாப்பா. கொஞ்ச நேரம் பேசினுச்சு, வேலை அப்போ ஜாஸ்தியாட்டுக்கு, அதனால ஒன்றும் பண்ண முடியலன்னு சொன்னிச்சு, எங்கேயும் போக முடியலன்னு சொன்னிச்சு. வீட்டில் அனைவரும் நலமா சகோதரி? நல்லா இருக்காங்கண்ணா, எல்லோரும் நல்லா இருக்காங்க, எல்லோரும் நல்லா இருக்காங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. நீங்கள் மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ணுங்க. யாரும் தப்பாக நினச்சி ஜாயின் பண்ணாதீங்க, சரிங்களா? இங்கே என்ன பேசுகிறோமோ அங்கே அதை தான் நாங்கள் பேசுவோம். அது மெம்பர்ஷிப்காரங்க மட்டும் பேசலாம், அதுதான் ஓகே. யாரும் தப்பாக நினச்சி ஜாயின் ஜாயின் பண்ண வேணாம். இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் சகோதரி, அதான் கொஞ்சம் பிஸி. ஓ அப்படியாண்ணா, விவசாயம்னா பிஸி தானே. அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தடவை தான் அது வந்து லாபம் எடுக்க முடியும். ஆனால் வருஷம் ஃபுல்லாக வேலை இருக்கும் வயலில், அப்படி தானேண்ணா?
லாபம் வந்து ஒரு தடவை தான் எடுக்க முடியும். அது கூட அது லாபமா இல்லை நஷ்டம் வருதானே சொல்ல முடியாது. ஆனால் வருஷம் ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும் வயலில். தெரியும், நான் எங்களுக்கு தெரியுமில்ல, நாங்களும் விவசாயம் பண்ணியிருக்கோம்ல. வருஷம் ஃபுல்லாக வேலை இருக்கும், செஞ்சிகிட்டே தான் இருக்கணும் டெய்லி. ஆனால் காட்டுக்கு போயிட்டு தான் இருக்கணும், டெய்லியும் வேலை இருந்துட்டு தான் இருக்கும். சொல்ல முடியாது சகோதரி. ஆமாம், நான் அது போட்டதே ஒரு டைம் எடுக்க முடியாது. ஒரு ஒரு டைம் போட்டால் நம்ம எவ்வளோ போட்டோமோ அதையே நம்ம முதலீடே எடுக்க முடியாது. அதை விற்கிற விலைவாசியை பொறுத்து. இப்போ வெங்காயம் போடுறோமோ, நம்ம என்னைக்கு வெங்காயம் போடுறோமோ அந்த டைம் பார்த்தா விலைவாசி விற்காது. அந்த மாதிரி இருக்குது சுச்சுவேஷன். அவ்வளோதான் விவசாயம். எங்கே சுமைல் ஜோசனாவா காணும், எங்கே போயிட்டாங்க? இப்போ தக்காளி இருக்குது சகோதரி, இன்னும் ஒரு மாதம் ஆகும் அறுவடை செய்ய. அப்படியாண்ணா, இன்னும் ஒரு மாதம் ஆகுமா? தக்காளி மழை நாளில் ரேட் அதிகமாக விற்கும். கரெக்டு, சூப்பர் அண்ணா. ஹாய், வாமா வாமா. பேர் என்னமோ வருமே, எனக்கு வேற வரமாட்டேங்குதே, டக்குன்னு பேர் வரமாட்டேங்குது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? ரொம்ப நாளாச்சுல லைவ் வந்து. ஆமாம் சகோதரி, ஆமாம் முனிராஜா, நான் உண்மைதான். நீங்கள் இப்போ அந்த போடுற டைம் வந்து மழை டைமு நல்லா வந்து அப்போ தக்காளி ரேட்டு அதிகமாக விற்கும். ஏன்னா நிறைய தக்காளி வந்து விளை இது வரும் சொல்லுவாங்களா, நிறைய விளையாது. அதனால் வந்து கம்மியான தக்காளி தான் வந்து சந்தைக்கு வரும். அதனால் அது வந்து ரேட் அதிகமாக விற்கும். சமந்தா ஹாய். எப்பா ஐடியா மாற்றுப்பா, நீ வேற சமந்தா.